ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கான வீடியோல நம்ம வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்துல வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களுமே பூக்கள் இருக்கிற மாதிரி, எப்பவுமே பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு செடியை தான் பார்க்க போறோம். இதுல நமக்கு பூச்செடிகள் அழகுக்காக மட்டும் இல்லாம நமக்கு நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செடி, ஒரு பூக்கள் அப்படின்னா நித்திய கல்யாணி பூக்கள் தான். இதுல நமக்கு நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்குதுங்க. நம்ம சாலை ஓரங்கள்ல நம்ம வீட்டுல ஏதோ ஒரு செடி கொண்டு வந்து வச்சுட்டாலே போதும், இது வந்து சீக்கிரமாவே ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது. அதே மாதிரி பூக்கள் பூக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலுமே அந்த பூக்கள் அவ்வளவு சீக்கிரம் வாடவும் வாடாது. எப்பவுமே நம்ம தோட்டம் வந்து கலர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த செடியை கண்டிப்பா வளர்க்கலாங்க. இதை எப்படி வளர்க்கணும், இதுக்கான பராமரிப்பு முறை அப்படி என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாமே பார்த்தலாம். நம்ம கிட்ட மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளா இருக்குங்க. Grow bag, seeds, rainfall mat, bio fertilisers. இப்போ வந்துட்டு புதுசா செடிகள், மூலிகை செடிகள்லாம் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளா இருக்குங்க. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. இந்த நித்திய கல்யாணி பூக்களை பொறுத்தளவுல நமக்கு ஒரு தடவை பூக்கள் பூக்க ஆரம்பிச்சது அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் பத்து நாள் வரைக்குமே அந்த பூக்கள் அவ்வளவு சீக்கிரம் வாடாது. அதே மாதிரி இதை விதைகள் மூலியமா உற்பத்தி பண்றது ரொம்ப ஈஸி. நம்ம ஒரு செடி வச்சு வளர்க்குறோம் அப்படின்னாலுமே அதுல இருந்து விதைகள் பரவி நிறைய செடிகளுக்கு வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். இதோட தாவரவியல் பெயர் பார்த்துட்டீங்கன்னா கேத்தராந்தஸ் ரோசஸ். இதுக்கு மடகாஸ்கர் பெருவிங்கிள் அப்படின்ற ஒரு காமன் நேமும் இருக்கு. இது வளர்க்கறது ரொம்பவே சுலபங்க. இதுக்கான பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு பங்கு மண்ணு, கொஞ்சமா மணல் இல்லைன்னா கோகோபீட், கொஞ்சம் உரம் இருந்தாலே போதும். இதுக்கு வந்து பாட்டிங் மிக்ஸ் இதுவே போதுமானதா இருக்குங்க. இதுல நமக்கு நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்குது. நம்ம நார்மலா இந்த சாலை ஓரங்கள்ல பார்க்கறது பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கிடைக்கும். ஸோ ஒரு டார்க் பிங்க் மாதிரியான கலர் இருக்கும். இது இல்லாம ஒயிட் கலர் நம்ம மேக்சிமம் பார்த்துருக்கலாம். இதுல இது இல்லாம இன்னும் நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குங்க. டபுள் கலர் இருக்கு, ஒரு ஆரஞ்சிஷ், ஒரு பிங்க், அந்த மாதிரி கலர்ஸ் வந்து நமக்கு ஒரு சில நர்சரிகள்ல இதுக்கான நாத்து கிடைக்குது. நமக்கு இதுக்கான விதைகளுமே இருக்கு. விதைகளுமே வந்துட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா சூப்பராகவே முளைச்சு வர ஆரம்பிச்சிடும். ஒரு செடி நம்ம வச்சுட்டோம்னாலே போதும், அதுல இருந்து நிறைய விதைகள் விழுந்து நிறைய செடிகள் உற்பத்தி ஆகிட்டே இருக்குங்க. இதுக்கான தொட்டி சைஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நமக்கு ஒரு ஒன்பது இன்ச் தொட்டி இருந்தாலே போதும். ஸோ அந்த ஒரு தொட்டில ஒரு செடி ஒரு கலர் அப்படின்ற மாதிரி வச்சுட்டீங்கன்னா ஒரு குட்டி மரம் மாதிரி நல்லா அழகா படர்ந்து வளரக்கூடிய ஒரு ரகம் இது. ஒரு சில நர்சரிகள்ல இதுல நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்குதுங்க. கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பா அந்த கலரை வந்து ட்ரை பண்ணுங்க. இதுல நமக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதாவது இதோட இலைகள், தண்டுகள், வேர்பகுதியில இருந்து எல்லாம் இதோட பூக்கள் முதற்கொண்டு நமக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம். நமக்கு முக்கியமா இந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு, டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு உள்ள உள்ளக்க வந்து சாப்பிடும்போது அந்த டயபெட்டிஸ் டயபெட்டிஸ் எல்லாமே கம்மியாகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ இது நம்ம உள்ள நம்ம வந்து மருந்தா எடுத்துக்கும் போது முறையான ஒரு டாக்டர் கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிட்டு அதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற முறையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றதான் பெஸ்ட்டு.
அடுத்ததா இதுக்கு வந்து ரெகுலரா தண்ணி விடணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலுமே அந்த செடி அவ்வளோ சீக்கிரம் வாடாது. நம்ம வந்துட்டு ஒரு three to four days maximum அந்த மாதிரி கணக்கு வச்சுட்டு நம்ம அப்போ தண்ணி விட்டாலே போதுங்க. ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டாலே போதும். ரெகுலரா தண்ணி விடணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ நீங்க தண்ணி விடல, நீங்க ஊருக்கு எங்காவது போயிட்டீங்க அப்படின்னா கூட சாலிடா ஒரு பத்து நாள் வரைக்குமே இந்த செடி தாராளமா தாங்கும். அதே மாதிரி ஒரு சின்ன செடி கிடைச்சாலே போதும், அது வந்து நல்லா அழகா மரம் மாதிரி போகும். நம்ம வந்து பூக்களை பறிச்சுட்டே இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு பூஜைக்கும் பூக்கள் கிடைக்கும். ஸோ இந்த பூக்களை நீங்க பூஜைக்கு யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த உருளி எல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லையா அழகுக்காக, அதுக்கு கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். அந்த செடியிலேயே அந்த பூக்கள் இருந்தாலுமே நம்ம எப்போ மாடிக்கு போனாலுமே நம்ம மைண்டை ரிலாக்ஸ்டாகவும் கலர்ஃபுல்லா இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த செடி வந்து கலர்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இதுல பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறது பெருசா இருக்காது. நம்ம ரெகுலரா தண்ணி விடாம விட்டுட்டோம், ரொம்ப ட்ரை ஆயிருச்சு அப்படின்னா மட்டுமே அந்த மாவு பூச்சி தாக்குதல் ஏதாவது செடிகள்ல வருது அப்படிங்கும்போது அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். மற்றபடி பெருசா இந்த அஸ்வினி பூச்சி தாக்குதல், புழுக்கள் அந்த மாதிரியான பூச்சி தாக்குதல் வந்து இதுல இருக்காதுங்க. அடுத்ததா இந்த செடியோட முக்கிய பயன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட தோட்டத்துல முக்கிய பயன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க காய்கறி செடிகள் நிறைய போடுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா இந்த செடியை வந்து நம்ம வைக்கிறோம். இப்போ வந்து நம்ம காஸ்மோஸ் வைக்கிறோம், ஜினியா வைக்கிறோம், இல்லைன்னா வேற ஏதாவது அந்த அழகு அந்த பாலினேஷனுக்காக செடிகள் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பூக்கள் வந்துட்டு ஒரு நாள் பூத்திருக்கும், ரெண்டு நாள் பூத்திருக்கும், அவ்வளவுதான். அதுக்கப்புறமா மறுபடியும் அது வளர்ந்து மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்கும் போது தான் நிறைய பட்டாம்பூச்சிகள் பார்க்க முடியும். ஆனா இந்த செடியை பொறுத்த அளவுல இது ஒரு வாட்டி அந்த பூ பூத்துருச்சு அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் பத்து நாள் வரைக்குமே அந்த பூக்கள் வந்து வாடாது. இதனால நமக்கு நிறைய தினமுமே வந்து நமக்கு பட்டாம்பூச்சிகள் நம்மளோட தோட்டத்தை வந்து விசிட் பண்ணிட்டே இருக்குங்க. நல்ல பாலினேஷனுக்கு இந்த செடி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்குள்ளே வந்துட்டு நமக்கு மகரந்தம் இருக்கும். இதை வந்துட்டு நம்ம கிராஸ் பாலினேஷன் பண்ணி புது கலர்ஸுமே நம்ம இதுல வந்து உருவாக்கலாங்க. ஸோ அது வந்துட்டு நம்ம ப்ராப்பராக ஒரு ரெண்டு கலர் மூணு கலர் வச்சிருக்கோம் அப்படின்னா அதை வந்து கரெக்டாக நம்ம கிராஸ் பாலினேஷன் பண்ணும்போது நமக்கு அதுல இருந்து புது கலர்கள் வந்து நம்மளால உருவாக்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி பூச்செடி அப்படின்னா இந்த மடகாஸ்கர் பெருவிங்கிள்னு சொல்லக்கூடிய நித்திய கல்யாணி. ஒரு செடி கிடைச்சது அப்படின்னா கூட நீங்க வச்சு வளர்க்கலாம். அதுல இருந்து நம்ம நிறைய செடிகளும் உற்பத்தி பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.